வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய மஞ்சள் கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை நடந்த மஞ்சள் ஏலத்தில் நானூற்றி இருபத்தி மூணு மூட்டைகள் மஞ்சள் விற்பனையானது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ பழைய விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து ரூபாய் எழுபத்தி ஏழு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி மூன்று ரூபாய் இருபத்தி ஆறு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ பழைய கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் நாற்பத்தி ஒரு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபது ரூபாய் இரண்டு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ புதிய விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தைந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ புதிய கிழங்கு மஞ்சள் குறைந்தபட்சம் ஐம்பத்தைந்து ரூபாய் பதினோரு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தைந்து ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.